இதேதையும் புரட்சி தலைவி அம்மா உடைய பிறந்த நாள் உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி சகோதரர் சகோதரர் அத்தனையும் நாம் தான் தாய் தகப்பன் மாமன் மாமி மகன் மகள் சித்தப்பன் பெரியப்பன் என்ன அப்படியே திருப்பி சொல்ற ஒரு வாரத்திற்கு முன்பு பத்திரிக்கை எடுத்து பார்த்தால் நன்றாக தெரியும்

அந்த தாய்மார்கள் நிம்ட டோஸ் ரஸ்டல் மீ ஹர்த ابوஸ்க் ராக் குழந்தை நன்கு வளர்ந்து நல்ல எடை கொண்டு ஆரோக்கியமான குழந்தை பிறகின்ற ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு பார்க்கட்டும் உள்ள என்னக்க பாக்காம விட உதமாட்டேன் ரெகமெண்டேஷனுக்கு பொண்ணு போனை இந்த மாதிரி புள்ள குடுத்து அனுப்பி நல்லா இருக்குதா அப்படி இப்படின்னு எல்லார சேர்ந்து அதனாக ஓடி இதெல்லாம் எந்த ஆட்சி நடந்தது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற நடந்துகிட்டு இருக்குது சொல்லு சொன்னால் எதுக்கு தாண்டா எய்ம்ஸ் மருத்துவமனை நாம தான் பெற்று தந்தோம் இன்னைக்கு தமிழகத்திலே ஒரு மிகப்ப வரலாறே இருக்கு இப்படிப்பட்ட வரலாறு எங்கேயுமே இல்லாய் பெரிய இதுக்கெல்லாம் ஒரு வரலாறு என்னடா வரலாறு இந்த கை மம்முட்டி பிடித்த கை ஏரோட்டிய கை அப்படியா போன பச்சோதி கூட கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் நிலை மாறும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி நேரத்தை மாத்திக்குவாங்க நீ ஏதாவது எங்களுக்கு வந்து சீட்டு வாங்கி கொடுத்தியா பிரச்சாரம் பண்ணியா ஜெயிக்க வச்சியா எதுவுமே நீ ஏன் அடங்கப்பா இது உலக சாமி அதே போல அந்த பக்கம் என்ன என்ன பார்க்கு ஹோட்டலு பார்க் பிளாசா ஹோட்டல் நேற்றைய தினம் கூட தூத்துக்குடி மாவட்டத்துக்கு போயிருந்தேன் நேற்றைய முந்தா முந்தா நாள் அண்ணே நீங்க இப்போ ஒரு இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னா இதெல்லாம் தெரியாம இருக்கறனால்தான் தான் நான் சிஎம் ஆயிருக்கேன் நீ மாவட்ட தலைவர் இல்லடா மாவாற்ற தலைவர் போய் நெல் அறுவடை செஞ்சேன் நீ எல்லாம் பாத்துருப்பீங்க தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணை அறிவு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் விவசாயி எப்படி இருக்க வேண்டும் உதாரணமாக நான் இருந்து கொண்டிருக்கேன் என்பதை மட்டும் நினைவு கூட கடமைப்பட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும் எட்டு வழிச்சாலை பிரம்மாண்டமான எட்டு வழிச்சாலை பத்தாயிரம் கோடியில உருவாக்குவதற்கு நான் முயற்சி செஞ்சேன் முயற்சி செஞ்சேன் நிலங்களை அளக்க அதன் உரிமையாளர்களுக்கு தெரியாமலேயே போலீஸ் பாதுகாப்புடன் அதிகாரிகள் அத்துமீறி நுழைந்துள்ளனர் இதனை அறிந்த விவசாயிகள் நிலங்களை அளக்க எதிர்ப்பு தெரிவித்தனர் இதனையடுத்து விவசாயிகள் அனைவரையும் போலீசார் துரத்தி சென்று பிடித்து கள்ளவி காவல் நிலையத்தில் அடைத்து வைத்தனர் அதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் நிலங்களை அளவீடு செய்து கல் நட்டு சென்றனர் முடக்கி வச்சிருக்கிறாங்க

ஒரு விவசாயி குடும்பத்தில் பிறந்தன்னு சொன்ன ஒரு முதலமைச்சருக்கு வந்து விவசாயிகளோட வழி என்னன்னு தெரியாம அக்கிரமத்தில் இப்படி வந்து எட்டு வழிச்சாலை எவன் கேட்ட எட்டு வழிச்சாலை வேணும் சொல்லிட்டு விவசாயியை யார் புறக்கணித்தாலும் அவள் ஆட்சிக்கு வரவே முடியாது அப்படி நிச்சயமா கிடைக்காது அதனால் விசித்திர விவசாயி நான்தான் அது விஷயம் இல்லமா விசித்திரம் மறைந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் மறைந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் விஞ்ஞான உலகத்தை அனைத்து முன்னேற்ற கழக அரசு கிட்டது தமிழகத்திலே அம்மாவில் தாலிக்கு தங்கம் நாலு கிராம் கொடுத்தாங்க அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில் உயர்த்தப்படும் என்று தெரிவித்தார்கள் குடிக்க வச்சு ரெண்டு லட்சம் பேர் பேச மாட்டேங்கிறார்

இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம் இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு தனியா குடி தனியா குடி அது மட்டும் இல்ல இன்னைக்கு எப்ப போது பார்த்தாலும் அண்ணா திமுக அரசு ஊழல் அரசு ஊழல் அரசு எதுக்காக சொல்லிருந்தா வாங்க வாங்க பொன்னான வார்த்தையை வாய திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுது அது பொறுக்க முடியல நீ ஒரு காலத்துல தேங்காய் பொறுக்கிட்டு இருந்த ஏதோ அல்லா குடுத்து முன்னேறிட்டா பல சொல்ல மறுபடியும் எவ்வளவு பாலம் கட்டிட்டு இருக்கோம் சேலத்துல கண்ணுக்கு முன்ன தெரியுதா இல்லையா தெரியல உனக்கு தெரியலையே சத்தியமா தெரியலையா சத்தியமா தெரியலையே பாவம் பண்ணிட்டடா பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே எதை நம்ம முண்டாட்டி பத்தனியோ அவ என்னக்கு தான் கண்டிப்பா தெரிவாரு எல்லாம் தெரியுத இல்ல ஆமா கடவுளே அவரே பேசுவதற்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை ஏதாவது பேசல நான் எந்திரச்சு போடுவேன் புகளை தேடி தந்தவக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்